ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி முட்டை பிரியாணி ஒரு புடி. ஃபஸ்ட்டு பூண்டு ஒரு 4 விழுதுங்க. அப்புறம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்குங்க. முந்திரி 1. இது எங்கள் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா. வேக வச்ச முட்டை ஒரு 7 எடுத்துக்கிட்டேங்க. 2 தக்காளியை நறுக்கிக்கிட்டோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடி வந்து புதினா தழை, பிரியாணி தழை, பிரியாணிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா இது இதில் இருக்குது. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து முழு பச்சை மிளகாயை ஒரு 5, அப்புறம் ஏலக்காய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நறுக்கின இஞ்சி, முந்திரி 1, பூண்டு விழுது ஒரு 4, இதெல்லாம் சேர்த்து இப்போ அரைக்க போகிறோம். இப்போ இது கூட பிரியாணி மசாலா ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம முட்டை பிரியாணிக்கு 7 முட்டையை எடுத்துக்கிட்டோம். 7 முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டையை கட் பண்ணிவிட்டு 4 முட்டையை அப்படியே முழுசாக போட போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. இதோட கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த மசாலா எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பிரியாணி தழை சம்மந்தப்பட்டது எல்லாமே இதில் இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டோம். இன்னும் நம்ம ஆட் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா புதினா தழை, அப்புறம் வந்து பிரியாணி மசாலா அரைச்சி வச்ச சாந்து, அரைச்சி வச்ச பிரியாணி சாந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ முட்டையை ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது 4 முழு முட்டைங்க, 3 கட் பண்ண முட்டையை ஆட் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டினாவே நம்ம மிளகுத்தூள் இல்லாமல் பண்ண மாட்டோம். இப்போ இதோட மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கிட்டோம். அட அட, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தேவையான அளவு வாட்டரும் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ ஃபினிஷிங்காக அப்படியே குற்றால சாரல் தூவுற மாதிரி அப்படியே நம்ம புதினா தலையை தூவி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கலரி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விசில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். அட அட, கம கமன்னு முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை பிரியாணி சுவையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு பிடி சாதம் ஒரு பிடி முட்டையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். முட்டை பிரியாணி தூள் டக்கராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போ வேணும். மற்றொரு சமையல் சந்திக்கலாம். Bye friends.